நாராயணசாமியின் 40ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பெரம்பலூர் புதிய பஸ் ஸ்டாண்ட் அருகில் உள்ள அவரது சிலைக்கு தமிழக விவசாயிகள் சங்க மாநில செயலாளர் ராஜா சிதம்பரம் தலைமையில் விவசாயிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சிலை முன்பாக தேர்தல் வாக்குறுதியில் அறிவித்தபடி கரும்புக்கு டன்னுக்கு ரூபாய் 4000 வழங்க வேண்டும், புயல் மழையால் பாதிக்கப்பட்ட மக்காச்சோளம், பருத்தி, வெங்காயம் உள்ளிட்ட பயிர்களுக்கு அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக விவசாயிகள் சங்கத்தினர் பாதிக்கப்பட்ட பயிர்களை மாலையாக அணிந்து தலையில் முக்காடு போட்டு நூதன ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
பராமரிப்பு செய், பராமரிப்பு செய். ஏரி மதகு கரைகளை பராமரிப்பு செய். உடையுது.
கடுமையான தொடர்மழை, அவங்க நிவாரணம் கொடுக்கறதே தொடர்மழையால் பாதிக்கப்பட்ட நிவாரணங்கிறாங்க. ஆனால் நிவாரணம் கொடுக்கறதெல்லாம் கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. விஓ போய் கேட்டோம்னா விவசாயிகளை போட்டோ பிடிச்சிட்டு வாங்கங்கிறாங்களாம். வெங்காயத்தை பொறுத்தவரை பெரம்பலூரில் சொல்லலை, ஆலத்தூரில் சொல்கிறாங்களாம் போட்டோ பிடிச்சிட்டு வாங்கன்னு. வெங்காயம் அழிஞ்சு போனதை எப்படி எடுக்க முடியும்? அதை வந்து நிவாரணம் கொடுக்க சொல்லுங்கள், விஓ கணக்கெடுக்க சொல்லுங்கள், கொடுக்க சொல்லுங்கன்னு கேட்குறோம். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு வறட்சியால் பாதிக்கப்பட்ட மழையால் தொடர்மழையால் பாதிக்கப்பட்ட மக்காசோளம் மட்டுமல்ல, பருத்தி மட்டுமல்ல, இருக்கக்கூடிய வெங்காயம் மட்டுமல்ல, மரவள்ளி மட்டுமல்ல, சேனைக்கிழங்கு, மஞ்சள், கரும்பு உள்ளிட்ட பயிர்கள் கொடுப்பதாக அரசு அறிவிச்சிருக்காங்க. விஓ போய் கேட்டோம்னா எங்களுக்கு எல்லாத்தையும் குறிக்க சொல்ல, சேனைக்கிழங்கு எல்லா ஊருக்கும் இல்லையா, சித்தலில் சில ஊர். ஆனால் என்ன சொல்கிறோம்னா கணக்கு எடுத்து கொடுங்கன்னு தான் சொல்கிறோம். நாங்கள் புதுசாக ஆளை பார்த்து கொடுங்கன்னு சொல்லல, கணக்கு எடுத்து கொடுங்கன்னு சொல்கிறோம். அந்த நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, தடுப்பணை கட்டுறதெல்லாம் என்ன பண்ணால் முதல்ல வாய்க்காலை அகலப்படுத்துங்க, தூர் எடுங்க, தடுப்பணை கட்டுங்க. விளாமத்தூர் ஓடையில் அமைச்சர் ராஜா இருந்தார்ல, அவரோட ஊரில் இருந்து தான் வருது மருதையார் தண்ணி. ஆனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா விளாமத்தூர் ஓடையில் செக் டேம் கட்டிருக்காங்க. அந்த ஓடையில் மட்டும்தான் ஒரு பர்லாங் தண்ணி நிற்கிது. ஏன் அங்கேருந்து வெட்டலை? வெட்டியிருந்தா தண்ணி கொள்ளளவு எல்லாம் வாய்க்காலை சுத்தம் பண்ண நல்லா இருக்கும்ல, அதை செய்யணும்னு கோரிக்கை தான். மக்களுடன் உங்கள் திட்டம் நல்லா இருக்குது. ஆரம்பத்தில் விளம்பரம் பண்ணாங்க. நேற்று அணுக்கூரில் மக்கள் முதல்வர் திட்டங்கிற உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் கலெக்டர்லாம் போயிட்டாங்க. ஆனால் அந்த ஊர் மக்களுக்கு சரியாக தெரியல. முதல்ல பண்ணாங்க விளம்பரம், இப்போ சரியாக விளம்பரம் பண்ணல. கடமைக்காக நடத்துகிறாங்க. இந்த குறைதீர்க்கு நாளை பொறுத்தவரை மக்களுடன் முதல்வர் திட்டம் உங்களை தேடி உங்கள் ஊரில் இது செய்யாத காரணம் வருவாய்த்துறை அதிகாரிகள் போராட்டத்தில் கோரிக்கை வச்சுருந்தாங்க. ஆட்களை நியமனம் பண்ணுங்க, அப்போ தான் எங்களால் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. அதை செஞ்சு கொடுங்கன்னு கேட்டுக்கிறோம்.